Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இனிமேல் சேரவே வாய்ப்பில்லை, உங்கள் காதல் தேவையே கிடையாது அப்படின்னு உங்களை வேண்டாம் அப்படின்னு வெறுத்து போன நபரையே தேடி வந்து நான் உன்னைத்தான் காதலிக்கிறேன், நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக phoneconsultation எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இதை தவிர்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெல் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். ஸ்பெல் தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை ரொம்ப love பண்ண பர்சன், உங்களை தவிர வேற யாருமே அவங்க லைஃப்பில் கிடையவே கிடையாது, நீங்கள் தான் உலகம் அப்படின்னு இருந்த நபர் இப்போ உங்களை சுத்தமாக வெறுக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்க சைடில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்து உங்களை வேணான்னு சொல்லியிருக்கலாம். உங்களுடைய காதல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து ஏதாவது ஒரு ரீசன்னால் பிரேக் ஆயிடுச்சு, அந்த நபர் உங்களை இப்போ வெறுக்கிறாங்க, திரும்ப நாம் சேர மாட்டோம், வீட்டில் ப்ராப்ளம், இல்லை வேறு ஏதாவது ரீசன் சொல்கிறாங்க, உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி அந்த நபரை தானாகவே தேடி உங்ககிட்ட வர வைக்கும் இந்த மந்திரம். அந்த நபர்கிட்ட நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் அந்த நபர்கிட்ட காதலை எதிர்பார்ப்பீங்க, அந்த நபர் எனக்கு மட்டும்தான் சொந்தம், எங்கிட்ட வந்து பேசணும், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதே அன்பை எனக்கு திரும்பவும் அவங்க கொடுக்கணும், இந்த மனநிலையில் நீங்கள் அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சில சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சேர்த்து வைக்க முடியாமல் இருந்திருக்கும். ஸோ எப்பேற்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி அது எல்லாத்தையுமே விலக்கி நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த நபரை உங்ககிட்ட தேடி வர வைக்கும். இந்த மந்திரம் வந்து எந்த நாளில் நீங்கள் தொடங்கணும் அப்படின்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் இந்த மந்திரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். கண்டினியூவாக நீங்கள் 21 நாட்கள் வந்து இந்த மந்திரம் சொல்லணும். இடையில வந்து கேப் எதுவுமே இருக்கக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை வந்து செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த மெத்தடு வந்து செய்யக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் மட்டும் அந்த கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். உங்களால் சில நாள் வந்து செய்ய முடியாது, தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனால் வந்து செய்ய முடியாமல் போயிடும் இந்த மந்திரம். அப்போ அந்த நாள் மட்டும் நீங்கள் விட்டுட்டு அதுக்கு அடுத்து வந்து ஓல்டு கவுண்டிங்லேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இதையே தொடர்ந்து ரிப்பீட்டடாக ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி நாளைக்கு நான் பண்ணுறேன், அதுக்கு அடுத்த நாள் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு வேலை செய்யாது. உங்களுக்கு அந்த நபர் வேணும், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி நான் பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்கு அந்த உற்சாகம் இருக்கணும், உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன் ஆட்டோமேட்டிக்காக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கண்டினியூ ப்ராப்பராக பண்ண பண்ண உங்களோட எனர்ஜி லெவல் வந்து ரொம்ப சேஞ்சஸ் வந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க.
எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு திரும்ப எகெயின் கிடைக்காது. அதனால் உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் சில தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி நான் போவேன் அப்படின்னு நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு தான் இந்த மந்திரம் சொல்லணும். தலைக்கு குளிக்க முடியலைன்னா உடம்புக்கு குளிச்சுட்டாச்சும் இந்த மந்திரம் நீங்கள் சொல்லுங்கள். காலையில் நீங்கள் 7 மணிக்கு உள்ளாடி இந்த மந்திரம் நீங்கள் சொல்லணும். காலையில் சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் ஈவினிங் 6 மணிலேருந்து 8 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி நீங்கள் மந்திரம் சொல்லலாம். டெய்லியுமே இந்த மந்திரத்தை வந்து 108 முறை நீங்கள் சொல்லணும். மந்திரம் உங்களுடைய பூஜை ரூமில் உட்காந்துட்டு நீங்கள் சொல்லலாம், அல்லது தனியாக இருக்கிற ரூமில் உட்காந்துட்டு நீங்கள் சொல்லணும். சுத்தமாக இருக்கணும் அந்த இடம். நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு தான் இந்த மந்திராவை நீங்கள் சொல்லணும். தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்துக்கிட்டே தான் இந்த மந்திராவை நீங்கள் சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இப்போ அந்த நபர் வந்து உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, உங்ககிட்ட அன்பாக இருக்காங்க, ரொம்ப love பண்ணுறாங்க,
அந்த நபர் உங்ககிட்ட வந்து love you சொல்கிறாங்க, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நீ தான் எனக்கு வேணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அந்த நபர்கிட்ட நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, அதாவது எப்படி அந்த நபர் உங்ககிட்ட இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி அந்த நபர் உங்ககிட்ட இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபருடைய ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அவங்க ஃபோட்டோவை கொஞ்சம் நேரம் உத்து பாருங்கள். அவங்களுடைய புருவ மத்தியில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த விளக்குடைய தீப ஒளியில் வந்து நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணும். இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க.
ஓம் க்ளீம் ஸ்வாஹா, ஓம் க்ளீம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறப்போ ரொம்ப மென்மையாகவும் பொறுமையாகவும் கரெக்டாக நீங்கள் உச்சரித்து சொல்லணும். நீங்கள் மூச்சை நல்லா உள்ளே இழுத்துட்டு மனசுக்குள்ளடி இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அடுத்து மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். 108 முறை கவுண்டிங்க்கு ருத்ராட்ச மாலை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டினியூவாக நீங்கள் இந்த மந்திரம் சொல்ல சொல்ல நல்ல மாற்றம் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. யார் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்களோ அந்த நபர் வந்து தேடி வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அந்த நபரை தேடி போகவே கூடாது. நீங்கள் ப்ராப்பராக 21 நாட்களுமே இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் முடிக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் கவனத்தை செலுத்த ஆரம்பிங்க. 21 டேஸ்க்குள்ளே அடியே நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.